Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஏக்கர் இருபது சென்ட் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது பஞ்சாயத்து ரோடு பாயிண்டிலேயே அமைந்துள்ளது. நல்லா ஒரே செவ்வக வடிவமாக சூப்பராக இருக்குது. ஒரே சதுரமாக பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அது மாதிரி இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலை சற்று உயர்ந்தும் ஈசானியம் சற்று தாழ்ந்தும் நல்லா வாஸ்துக்காகவே அழகாக சூப்பராக அமைஞ்சிருக்கு. அது மாதிரி பஞ்சாயத்து ரோடு தார் சாலை முகப்புலேயே இருக்குங்க. பஸ் ரோடு பார்த்திங்கன்னா இதிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தொலைவிலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. அதில் வந்து பஸ்ஸு டவுன் பஸ் வரதாக சொல்லியிருக்காங்க. அதனால் பஸ்ஸு போக்குவரத்து மிக அருகாமையிலே அமைந்துள்ளது. மொத்தம் ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டும் பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமி. இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுமே முழுவதும் பார்த்திங்கனாக்க இப்போ வந்து நிலக்கடலை பயிர் செய்து நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து பண்ணை நிலங்க. இதில் வந்து போரோ சர்வீஸ் எதுவும் கிடையாது, நம்ம தான் வாங்கிக்கணுங்க. ஆனால் அருமையான இடம், அழகாக ஒரு போர் சர்வீஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த லேண்டில் இடையிலேயே பார்த்திங்கன்னா ஒரு கம்பம் இருக்குது. அதனால் சர்வீஸ் வாங்குறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமௌண்ட்டு கட்டி ஈஸியாக சர்வீஸ் வாங்கிக்கலாம். ஒரு போர் போட்டால் போதும், தண்ணீர் நல்லா கிடச்சிருங்க, சூப்பராகவும் இருக்கும். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சேலம் பக்கத்தில் ஓமலூர் அந்த ஏரியாவில் எங்களுக்கு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் வேணும் பண்ணை நிலம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்கெல்லாம் பாருங்கள் பாருங்கள் இந்த பச்சை பசேல்னு ஸ்ட்ரைட்டாக தெரியுது இல்லைங்களா, லாஸ்ட் வரைக்கும் இந்த லேண்டு தான். ஒரே செவ்வாய் வடிவமாக அருமையாக இருக்கும் இடம். மற்றபடி இது வந்து சேலம் மாவட்டம் பெங்களூர் பைபாஸ், ஓமலூர் பெங்களூர் பைபாஸுங்க. அதிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பண்ணப்பட்டிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த லேண்டு. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது, நேரடியாக போயிட்டு இந்த லேண்டு வாங்கிக்கலாம் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். நம்ம ஓமலூர் சேலம் இந்த ஏரியாவில் விற்கிற ரேட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி தான் இந்த லேண்டு அமௌண்ட்டுக்கு வாங்க முடியும். ஆனால் இது நம்ம வந்து மொத்தமாக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வாங்கிக்கலாம். அருமையான பண்ணை வீடு அமைச்சு சூப்பராக குடியிருக்கலாங்க. பாருங்கள், சிட்டிலேருந்து ரொம்ப பக்கம், சல்லுன்னு வந்துட்டு சல்லுன்னு போயிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துட்டு ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு இடம் பிடிச்சிருக்கு, நேரடியாக போய் ஓனரை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுன்றது அருமையான இடம், சூப்பராக இருக்குது. ஒரு நாளைக்கு ஃப்யூச்சரில் நம்ம இதை வந்து வீட்டு மனை கூட அமைச்சிடலாங்க. ஏன்னு கேட்டானாக்கா அட்ஜாயினில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைய உள்ள ஏரியா தாங்க. அதனால் இது ரெண்டு பேர் மூணு பேர் வாங்கிட்டால் கூட எல்லாமே தனித்தனியாக வீடு கூட கட்டிக்கலாங்க. அந்த மாதிரியான இடம். பாருங்கள், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி நம்ம லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவ்வப்போது காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருங்க, ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு டைரக்ட் ஓனர்கிட்டே உட்கார வச்சிட்றோம். நீங்களே ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. மற்றபடி இந்த லேண்டு சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் எல்லாமே டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக கொடுத்துருப்பேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கொஞ்சம் நெகோஷியபிளாக இருக்குது. நீங்கள் நேரடியாக உட்கார்ந்து பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். மற்றபடி வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.